வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. கமலி கொடுத்த திடீர் முத்தத்தில் அவனது கோபமெல்லாம் கரைந்து போனது. ஹே கமலி, இப்படியெல்லாம் பண்ணாதடி, நான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன்ல, அப்புறம் கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆயிடும் என்றதும், நீங்க பாட்டுக்கு டிரைவ் பண்ணுங்க, நான் என்னவோ பண்ணிட்டு போறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் கேட்டதும், பிரச்சனை எனக்கு தாண்டி, உண்மையை சொல்லணும்னா நீ இப்படி பண்ணதும் பாரு, என் உடம்பெல்லாம் எப்படி முறுக்கேறுது தெரியுமா என்றதும், ஏறும் ஏறும், சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும் சூர்யா, இன்னைக்கு நம்ம மேரேஜ்க்கு சாரி எடுக்க தானே கடைக்கு போறோம். ஆமா, அதுல என்ன டவுட்டு, அது கூட தெரியாமலே இவ்வளவு தூரம் வந்த? கிண்டல் பண்ணாதீங்க சூர்யா, நான் சொல்ல வர விஷயத்த ஃபர்ஸ்ட் கேளுங்க. சரிடி my sweet பொண்டாட்டி, சொல்லு என்றதும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, கல்யாணம் அன்னைக்கு நான் கட்ட போற சாரிய நீங்க தான் சூஸ் பண்ணணும் என்றதும், கமலி இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்காத, ஏன்னா எனக்கு முன்ன பின்ன சாரி எல்லாம் எடுத்து பழக்கமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு பெஸ்டா உன்னை சூஸ் பண்ண முடியும்? எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா உங்களால எனக்கு ஒரு பெஸ்ட் சாரியை சூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு தானே தெரியும் உங்க பொண்டாட்டிக்கு எந்த மாதிரி சாரி கட்டினா அழகா இருப்பான்னு, அப்போ நீங்க தானே செலக்ட் பண்ணணும் என்றதும், கமலி தயவு செஞ்சு இன்னும் ஒரு வாட்டி பரிசீலனை பண்ணி பாரேன், நிச்சயம் நானே தான் இந்த சாரியை செலக்ட் பண்ணணுமா என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டான். கண்டிப்பா சூர்யா, நீங்க தான் செலக்ட் பண்ணணும், இல்லனா நான் எந்த சாரியுமே சூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு புடவையே வேண்டாம்னு சொல்லிடுவேன் என்று அவனை பிளாக்மெயில் செய்தாள். இதெல்லாம் ரொம்ப டூ மச் கமலி, நீ என்ன ரொம்ப சிக்கல்ல மாட்டி விடுற என்று கூறிவிட்டு அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தவன், கமலி எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இப்படி பண்ணலாமா என்று கேட்டான். ஐடியாவை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதை பண்ணலாமா வேண்டாமான்னு நான் சொல்றேன். கண்டிப்பா இது உனக்கு பிடிக்கும் கமலி. என்னன்னா அங்க சாரியை செலக்ட் பண்ணிட்டு நம்ம பர்டிகுலரா கொஞ்சம் சாரீஸ் எடுத்து மேல வச்சு பார்ப்போம் இல்ல, அந்த மாதிரி நீ ஒரு ஒரு சாரியா வச்சு காட்டுவியாம், அதுல உனக்கு எது அழகா இருக்குன்றத மட்டும் நான் சொல்றேன் சரியா என்று அவன் கூறியதும், சரி போனா போது, இந்த அளவுக்காவது நீங்க பண்றதால உங்களை மன்னிச்சு விடுறேன், அதையாவது ஒழுங்கா செலக்ட் பண்ணி சொல்லுங்க சரியா? என்னை விட்டுட்டு அங்க இங்க நீங்க எங்கேயாவது நகர்ந்தீங்க அவ்வளவுதான், நான் டென்ஷன் ஆயிடுவேன் என்றாள். உன்னை விட்டுட்டு நான் எங்க போறேன் சொல்லு பாப்போம், உன் பக்கத்திலேயே தான் நின்னுட்டு இருப்பேன், உன்னையே தான் பார்த்துட்டு இருப்பேன் என்று அவன் கூறினான். இந்த மாதிரி ஒரு சினிமா டைலாக் அடிச்சு விடுறதுலாம் சாருக்கு ஈக்குவல் இங்க வேற யாருமே கிடையாது என்றதும் சிரித்து விட்டான். பின்பு புடவை கடைக்கு சென்றவர்களை பலமாக வரவேற்று உள்ளே அமர வைத்தனர். அப்பொழுது பிரபாவதி கடை ஊழியரிடம், தம்பி, என் மருமகளுக்கு கல்யாணத்துக்கு கட்டுற மாதிரி நல்ல லேட்டஸ்ட் டிசைன்ல வந்திருக்க பட்டு புடவை வேணும், நல்ல காஸ்ட்லியா இருக்கணும், ஆனா டிசைனும் கலரும் சூப்பரா இருக்கணும், அந்த மாதிரி சாரீஸா எடுத்து போடுப்பா என்றதும், சரிங்க மேடம், இப்போ முகூர்த்த சீசன் அப்படிங்கறதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து காட்டுறேன். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க அதையே சூஸ் பண்ணிக்கோங்க என்று கூறிவிட்டு வேகமாக ஓடி சென்று நிறைய புடவைகளை அள்ளி கொண்டு வந்தார். அப்பொழுது காவியா, ஆமாண்ணா, எங்க அண்ணி கட்ட போற கல்யாண சாரி ரொம்பவும் கிராண்டா இருக்கணும், பாக்குறதுக்கு அவ்வளவு லுக்கா இருக்கணும், அன்னைக்கு எல்லாருமே அண்ணியோட சாரிய பத்தி தான் பேசணும் என்று கூறவும், சரிடி வாயாடி, அவர் எடுத்து போடுவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, அதுல நல்லதா பார்த்து நம்ம செலக்ட் பண்ணலாம், ஓகேவா என்றதும் சரிங்கம்மா என்று கூறினார். கீழே பெரிய ஜம்காலத்தை விரித்துவிட்டு அனைவரையும் அதில் அமரச் சொல்லினார். பின்பு அவர்கள் அள்ளி கொண்டு வந்த சேலைகளை நடுவில் குவித்து வைத்துவிட்டு ஒவ்வொரு சேலையாக எடுத்து பிரித்து காட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது பிரபாவதி, சமந்தி, கமலிக்கு எந்த மாதிரி சாரி எடுக்கலாம்னு நீங்களும் சூஸ் பண்ணுங்க. கமலி, உனக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருந்துச்சுனாலும் சொல்லுமா, நாம அதையே எடுத்துடலாம். நாங்க எடுக்கிறத தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, சரியா? உன் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே நம்ம சூஸ் பண்ணிடலாம் என்று கூறியதும் சரிங்கத்த என்று சொல்லிவிட்டு புடவைகள் ஒவ்வொன்றையும் எடுத்து அவள் மேல் வைத்துவிட்டு சூர்யாவை பார்த்தாள். என்ன இது ஓகேவா என்பது போல அவள் கண்களாலேயே கேட்டதும் அவனும் வேண்டாம் என்று கண்களாலேயே செய்கை செய்தான். இவர்களது கண்கள் மொழி பேசுதலை கண்ட பெற்றவர்கள் உள்ளுக்குள்ளே சிரித்துக் கொண்டனர். அப்பொழுது பிரபாவதி பாரதியிடம், சமந்தி, பேசாம நம்ம ரெண்டு பேரும் இவங்களை மட்டும் அனுப்பிச்சிருக்கணும் புடவை எடுக்கிறதுக்கு, வேஸ்டா நம்ம எல்லாம் தண்டமா கிளம்பி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். பாருங்க, பொண்டாட்டி எடுத்து அவ மேல வச்சு வச்சு ஒண்ணு ஒன்னா காட்டுறதும், புருஷன் அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்றதும், நம்ம காலத்துல எல்லாம் இப்படியா நடந்துச்சு என்ன? ஏதோ ஒரு புடவை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, அதை வாங்கி நம்ம கட்டிக்குவோம். இப்ப இருக்கிற காலத்துல இருக்க பசங்களை பாருங்க, எவ்வளோ அட்வான்ஸா முன்னேறிட்டாங்க என்றதும் பாரதியும், ஆமா சமந்தி, கரெக்டா சொன்னீங்க. ஆனா கமலி அந்த மாதிரி இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு இப்போ பாருங்க இவ பாக்குற வேலையே என்னாலேயே நம்ப முடியல. எனக்கே இது என் பொண்ணுதானான்னு சந்தேகம் வந்துடுச்சு என்று இருவரும் குசுகுசுவென்று பேசி சிரித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது காவியாவும், ஆமாம்மா, நான் கூட அன்னைக்கு சாரி செலக்ட் பண்ணலாம்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? ஆனா இந்த அண்ணா எல்லாத்தையும் நடுவுல பூந்து கெடுத்துட்டாரு என்று புலம்பினார். அப்பொழுது கைலாஷும் கண்ணனும் இவர்களிடம் குனிந்து, என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டுமே பேசி பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்னன்னு சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல என்றதும் அங்கு நடக்கும் விஷயத்தை சொன்ன உடனே அவர்களுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அப்பொழுது கைலாஷ், இந்த விஷயத்திலையும் என் பையன் அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கான் என்றதும் பிரபாவதி, ஆமா, இது வரைக்கும் நீங்க எனக்கு எத்தனை சாரி செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க? ஒரு சாரியாவது ஒழுங்கா செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, கல்யாணம் தண்ணிக்கு நான் கட்ட போற சாரியை நீங்க தான் எனக்கு சூஸ் பண்ணி தரணும், இறங்கி வாங்க என்று சேரில் அமர்ந்திருந்த அவர் கையை பிடித்து இழுத்து தன் பக்கத்தில் அமர வைத்தார். பிரபா, நல்லா யோசிச்சுக்கோ, அப்புறம் நான் செலக்ட் பண்ண சாரி உனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது என்றதும், முதல்ல நீங்க செலக்ட் பண்ணுங்க, அப்புறமா அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்றத நான் சூஸ் பண்ணிக்கிறேன் என்று கூறினாள். உடனே பாரதியும் கண்ணனை பார்த்து, உங்களுக்கு என்ன தனியே வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா, இறங்கி வந்து உட்காருங்க பக்கத்துல என்று சொன்னதும், சமந்தி நீங்க மட்டும் இன்னும் ஜாலியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, இறங்கி வாங்க, நான் படுற கஷ்டத்தை நீங்களும் பட வேண்டாமா என்று கைலாஷ் கூப்பிட்ட உடனே கண்ணனும் இறங்கி வந்து அமைதியாக அமர்ந்து கொண்டார். என்ன நீங்க விருந்து சாப்பிடவா வந்திருக்கீங்க? ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, சீக்கிரமா எங்க ரெண்டு பேருக்கும் தேவையான சாரியை சூஸ் பண்ணுங்க என்றதும், ஐயோ இதனாலதான் இந்த பொம்பளைங்க கூட புடவை எடுக்க மட்டும் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க என்று புலம்பிக் கொண்டே சேலைகளை தேர்வு செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது காவியாவோ, இதெல்லாம் ரொம்ப அநியாயம், அவங்க அவங்க பொண்டாட்டிங்களுக்கு அவங்க அவங்க புருஷன் சாரி செலக்ட் பண்றீங்க, அப்போ எனக்கு யார் செலக்ட் பண்ணுவாங்க என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்பொழுது கமலி கடைக்காரர் எடுத்து கொடுத்த சேலைகளை ஒவ்வொன்றாக எடுத்து அவள் மேல் போட்டு காண்பிக்கும் பொழுதெல்லாம் சூர்யாவுக்கு அது என்னவோ அவ்வளவு எடுப்பாக அவளுக்கு இருக்கும் என்பது போல தோன்றவில்லை. கடைசியாக குங்கும நிறத்தில் ஒரு பட்டு சேலையை எடுத்து அவள் மேல் வைத்து காட்டவும் சூர்யாவிற்கோ மிகவும் பிடித்துவிட்டது. இதுவே ஓகே என்பது போல அவன் கண்களால் சொல்ல உடனே கமலியும் இந்த சாரி எனக்கு ஓகே அத்த என்று காட்டியதும் உடனே பிரபாவதி தன் மகனை பார்த்து, சூர்யா உன்னோட செலக்ஷன் செம்மையா இருக்குடா, உங்க அப்பாவும் இருக்காரே, கொஞ்சம் சொல்லிக் கொடு அவருக்கும் என்றதும் சூர்யா வெட்கமாக போய்விட்டது. தான் தான் அந்த புடவையை செலக்ட் செய்தோம் என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று நினைக்கும் பொழுதே அவனுக்கு வெட்கமாக இருந்தது. அதே நிலைமைதான் கமலிக்கும். வெட்கத்தில் அவளுடைய முகமெல்லாம் தக்காளி போல சிவந்து விட்டது. சரி சரி கமலி, ஒரு வழியா உனக்கு முகூர்த்த சாரி எடுத்தாச்சு. கல்யாணத்துக்கு முதல் நாள் ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு புடவை எடுத்துக்கிறியா இல்ல லெஹங்கா மாதிரி எடுத்துக்கிறியாமா என்றதும் உடனே கமலி மீண்டும் சூர்யாவை பார்க்க, சரி சரி நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க, அதுக்குள்ள நாங்க எங்களுக்கு தேவையான சாரீஸ சூஸ் பண்ணிடுறோம் என்று கூறியதும் சூர்யாவும் கமலியும் எழுந்து லெஹங்கா செக்ஷனுக்கு சென்றனர். அங்கு சென்று அனைத்து லெஹங்காவையும் பார்த்து கொண்டிருக்க, சூர்யா நான் இது வரைக்கும் லெஹங்கா யூஸ் பண்ணதே கிடையாது, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், எனக்கு நல்லா இருக்குமா என்று கேட்கவும், என் பொண்டாட்டிக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கும், ட்ரெஸ்ஸே போடாட்டினாலும் அழகாத்தான் இருக்கும் என்று அவள் காதில் ரகசியமாய் கூறினான். அதில் திடீரென்று வெட்கப்பட்டவள், போங்க சூர்யா, எங்க வந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, கெட்ட பையன் நீங்க என்றாள். உடனே அங்கு கடையில் வேலை செய்யும் ஒரு பெண்ணை அழைத்தவன், இவங்களுக்கு லெஹங்கா சூஸ் பண்ணணும், நாங்க ஜஸ்ட் இப்போ ஒரு கலர் சூஸ் பண்ணி கொடுக்கறோம், அதை நீங்க அவங்களுக்கு வியர் பண்ணி மட்டும் காட்டுங்க, நல்லா இருந்துச்சுன்னா நாங்க லெஹங்கா எடுப்போம், இல்லனா சாரியை சூஸ் பண்ணிக்கிறோம் என்று கூறினான்.
சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணியும் இவர்கள் சொன்ன அந்த லெஹங்காவை எடுத்து கமலிக்கு போட்டுவிட்டு சூர்யாவிடம் கேட்டனர். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க சார் என்றதும் உடனே டக்கென்று திரும்பி பார்த்தவன் அந்த லெஹங்காவில் தன் மனைவியின் அழகை கண்டு சொக்கித்தான் போனான். இருக்கும் இடத்தை கூட மெய்மறந்து விட்டு அவளையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பெண்மணி, சார் சார் நீங்க பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் லெஹங்காவை நம்ம ட்ரை பண்ணலாம் என்றதும் நிஜ உலகிற்கு வந்தவன், வாவ் கமலி, சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்க கமலி. நீ ஏன் ரிசப்ஷனுக்கு சாரி எடுக்கணும்னு பாக்குற? பேசாம ரிசப்ஷனுக்கு லெஹங்காவே எடுத்துக்கோ. ஏன்னா எப்படியும் நான் கோட் ஷூட் தான் சூட் பண்ண போறேன். அப்போ நீ லெஹங்கா போட்டுக்கிட்டீன்னா பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் செம்ம ஜோடியா இருப்போம்ல. அதான் கல்யாணத்தன்னைக்கு காலையில சாரி கட்ட போறல்ல கமலி என்றதும், சரி சூர்யா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கும் ஓகே தான். நானும் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்ல, இத சான்ஸா வச்சு ஃபர்ஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணிக்கிறேன் என்று கூறினாள். உடனே அவளுக்கு ஒவ்வொரு லெஹங்காவாக எடுத்து வைத்து காட்டிக் கொண்டிருக்க அவர்களுக்கு பிடித்த ஒரு ஒயின் கலர் லெஹங்காவை செலக்ட் செய்தார்கள். அப்படியே நேராக ஜென் செக்ஷனுக்கு சென்று சூர்யாவுக்குமான கோட் ஷூட்டையும் செலக்ட் செய்தார்கள். லெஹங்காவுக்கு மேட்சாக அதே கலரில் அவனுக்கு கோட் ஷூட்டும் எடுத்து முடித்தனர். பிறகு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த கடையையே சுற்றி வந்தனர். அதற்குள் மற்ற அனைவரும் புடவைகளை தேர்வு செய்துவிட்டு பில்லிங் செக்ஷனுக்கு அனுப்பிவிட்டனர். அப்பொழுது காவியா மட்டும் எந்த புடவையை செலக்ட் செய்வது என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது சரியாக ஆகாஷ் உள்ளே வரவும், என்னாச்சு ஆகாஷ், ஏன் இவ்ளோ லேட் ஆயிடுச்சு என்றதும், இல்லம்மா நான் ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமாவே கிளம்பிட்டேன். ஆனா என்ன வர்ற வழியில ரொம்ப டிராபிக் ஜாம், அதான் வர லேட் ஆயிடுச்சு. சரி கமலிக்கு ட்ரெஸ் எல்லாம் சூஸ் பண்ணியாச்சா என்று கேட்டதும், அவளுக்கு சாரி எல்லாம் சூஸ் பண்ணியாச்சுப்பா, லெஹங்கா பாப்பதற்காக மாப்பிள்ளை கூட மேல போயிருக்கா என்று கூறினார். பாரதி, சரிம்மா இப்போ நான் என்ன பண்ணட்டும் என்று கேட்டவனிடம், நீ இங்க வந்து உக்காருப்பா என்று சேரை காட்டவும் அருகில் அமர்ந்து கொண்டான். திடீரென்று ஆன்ட்டியின் பக்கத்தில் யாரோ ஒருவர் உட்கார்ந்து கொண்டிருப்பதை பார்த்தவள் வேகமாக எழுந்து வந்து, ஆன்ட்டி இவர் யாரு, ரொம்ப நேரமா இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றதும், ஐயோ காவியா, இவன் தான் என்னோட பையன் ஆகாஷ், நீ இது வரைக்கும் இவனை பார்த்ததே இல்லல்ல என்று கூறியவர் ஆகாஷிடம் திரும்பி, ஆகாஷ் இதுதான் நம்ம மாப்பிள்ளையோட தங்கச்சி காவியா என்றதும் ஒருவரையொருவர் ஹாய் என்று கை கொடுத்து அறிமுகப்படுத்திக் கொண்டனர். எந்த ஒரு ஆணிடமும் கை கொடுக்கும் பொழுது ஏற்படாத ஒரு சிலிர்ப்பு ஆகாஷின் கையை தொடும்போது மட்டும் காவியாக்குள் ஏற்பட்டது. ஆகாஷுக்கும் அதே மாதிரிதான். எந்த பெண்களிடமும் பெரிதாக பேசி பழக்கம் இல்லாதவன் முதல் முறையாக காவியாவின் மைவிழி பார்வையிலே கவர்ந்து இழுக்கப்பட்டான். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து மர்மமாய் சிரித்துக்கொண்டு பிறகு காவியா அவள் சேலை தேர்வு செய்யும் பணியில் இறங்கிவிட்டார்.
ஆனால் ஆகாஷோ காவியாவையே அடிக்கடி ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தான். தன் தாயும் தந்தையும் அவனிடம் ஏதோ பேசுவது கூட அவன் காதில் விழாதது மாதிரி அவன் கண்கள் மனம் முழுக்க காவியாவே நிறைந்து போனாள். ஆனால் திடீரென்று சுதாரித்தவன், இல்லல்ல, இது நம்ம மாப்பிள்ளையோட தங்கச்சி, நம்ம தங்கச்சி வாழற வீட்டுல அவளுக்கு இதனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்று நினைத்தவன் அதற்கு பிறகு காவியாவை பார்க்க கூடாது என்று முகத்தை திருப்பிக் கொண்டான். இருந்தாலும் அவனால் அவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. மீண்டும் அவளை ஓரக்கண்ணால் பார்க்கும் பொழுது அவள் முகம் சோகமாக இருந்தது. அந்த சோகத்தை அவனால் காண சகிக்கவில்லை. பிறகு எழுந்து அவள் அருகே சென்றவன், என்னாச்சு காவியா, ஏன் நீங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க என்றதும், பாருங்க ஆகாஷ், அவங்க அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் சாரியை சூஸ் பண்ணி தர்றாங்க, எனக்கு சூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் ஆளே இல்லை, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, எந்த சாரி எடுக்கிறதுனே தெரியல என்றதும், நீங்க தான் இவ்வளோ அழகா இருக்கீங்களே, உங்களுக்கு எந்த சாரி கட்டினாலும் நல்லா தானே இருக்கும், நீங்க ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ண வேண்டியது தானே என்றான். அதுதானே கன்ஃபியூஷனே, நான் எவ்வளோ அழகா இருக்கேன், அப்போ என் அழகுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாரி கட்டணும்ல, ஆனா பாருங்க என்னால தனியா சூஸ் பண்ணவே முடியல என்றாள். நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா என்று கேட்டதும் அவளுடைய கண்கள் விரிந்தது. உடனே, அப்படியா, ரொம்ப thanks Akash, நான் கூட எனக்கு செலக்ட் பண்ணி கொடுக்க ஆள் இல்லையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க, இருங்க என்று அவள் செலக்ட் செய்த சேலை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து ஒவ்வொன்றாக அவள் மீது வைத்து காட்ட காட்ட அவளின் மொத்த அழகிலும் அவன் சொக்கித்தான் போனான். அவன் எதுவுமே கூறாமல் அமைதியாக நிற்பதை பார்த்த காவியா, ஆகாஷ் ஹலோ, இங்க பாருங்க ப்ளீஸ், இதுல ஏதாச்சும் ஒன்னு சீக்கிரமா செலக்ட் பண்ணுங்க, பில்லிங் செஷனுக்கு சாரீஸ் போக போகுது என்றதும் நினைவிற்கு வந்தவன் அந்த ரோஜா நிறத்திலான ஒரு புடவையை தேர்வு செய்தான். இது உங்களுக்கு அழகா இருக்கும், நீங்க வேணா கண்ணாடியில வச்சு பாருங்க என்றதும் அதுவரை குழப்பமாக இருந்தவள் அந்த சேலையை எடுத்து தன் மீது போட்டுக்கொண்டு நேராக கண்ணாடி முன் சென்று நிற்கும் பொழுது அந்த சேலை அவளுக்கு மிகவும் எடுப்பாகவும் அந்த சேலையில் அவள் மிகவும் அழகாகவும் தெரிந்தாள். பின்பு மீண்டும் அவனிடம் வந்தவள், thanks Akash, என்னுடைய எவ்வளோ பெரிய டென்ஷனை நீங்க சால்வ் பண்ணிருக்கீங்க தெரியுமா, thank you so much என்று சொல்லிவிட்டு வேகமாக அந்த சேலையை கொண்டு சென்று தன் தாயிடம் காண்பித்தாள். நான் இந்த சாரி தான் சூஸ் பண்ணிருக்கேன், நல்லா இருக்காம்மா என்று கேட்டதும், வாவ் காவியா, உன் செலக்ஷன் செம்மையா இருக்குடி, எப்படி இந்த சாரி உன் கண்ணில் மட்டும் பட்டுச்சு, நாங்க இவ்ளோ நேரமா தேடணும், எங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லையே என்றதும், அது உங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுல்ல, கண்ணு தெரியாது, அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது என்று கூறிவிட்டு திரும்பி ஆகாஷை பார்த்து கண்களாலேயே நன்றி கூறினாள். அவனும் தலையை அசைத்துவிட்டு மீண்டும் தனது தாயின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். அதற்குள் பாரதி, ஆகாஷ், உன்னோட ட்ரெஸ்ஸையும் செலக்ட் பண்ணிட்டு வந்திருப்பா, மொத்தமா சேர்த்து நம்ம பில் பண்ணிட்டே கிளம்பிடலாம் என்றதும் சரிங்கம்மா என்று கூறிவிட்டு வேகமாக ஆண்கள் செக்ஷனுக்கு சென்றான். அங்கு சென்று அவனுக்கு தேவையான துணிகளை தேர்வு செய்து கொண்டிருக்கும் பொழுதே அவனுக்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. காவ்யா எந்த கலர்ல புடவை எடுத்திருக்கான்னு யோசிச்சு பார்த்து அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி ஒரு கோட் ஷூட்டும் ஒரு ஷெர்வானியும் எடுத்துக்கிட்டான். இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்துட்டு இருந்த காவ்யாவுக்கு சிரிப்பு தான் வந்தது. இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காம அவ அதை கவனிக்காதது போலவே இருந்தாள். ஒரு வழியா எல்லாரும் ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு பில்லிங் செக்ஷன் போயிட்டு பே பண்ணி முடிச்சு எல்லா ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரபாவதி, கைலாஷ், காவியா மூவரும் டிரைவருடைய காரில் ஏறிக்கொண்டு, சரிங்க சம்மந்தி, மணி ஆயிடுச்சு, நாங்க இப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். அப்புறம் நீங்க கமலியோட அளவு பிளவுஸ் மட்டும் உன்னை சூர்யா கிட்ட கொடுத்து அனுப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு, சூர்யா அவங்கள கூட்டிட்டு போய் பத்திரமா வீட்டுல விட்டுருப்பா என்று கூறினார். சரிங்கம்மா என்றவன் கமலி, பாரதி, கண்ணன் மூவரையும் காரில் ஏற்றி கொண்டான். ஆகாஷ் தன் பைக்கில் வந்தான். அங்கிருந்து விடைபெறும் பொழுது கண்களாலேயே பாய் சொன்னாள் காவியா. அதை பார்த்து சிரித்தவன் அவனும் கண்களாலேயே விடை கொடுத்தான். சூர்யா காரை ஓட்டிக்கொண்டு கமலியின் வீட்டுக்கு வர அவர்கள் பின்னாலேயே பைக்கில் வந்து கொண்டிருந்தான் ஆகாஷ். அவர்களை வீட்டிற்கு வந்து இறக்கிவிட்டு கமலியின் ஒரு அளவு பிளவுஸை மட்டும் வாங்கி கொண்டு, சரிங்கத்த மணியாச்சு, நானும் கிளம்புறேன், வரேன் ஆகாஷ் என்று கூறிவிட்டு, கமலி வரட்டுமா என்றான். சரிங்க சூர்யா, பார்த்து பத்திரமா போங்க வீட்டுக்கு, வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க என்று கூறினாள். ஓகே பாய் என்று சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். பிறகு வாங்கி கொண்டு வந்த அனைத்து துணிகளையும் எடுத்துக்கொண்டு பீரோவில் வைத்துவிட்டு இரவு உணவை முடித்துக்கொண்டு அனைவரும் தூங்கச் சென்றனர். தூங்குவதற்காக மெத்தையில் வந்து படுத்த ஆகாஷிற்கு கண்ணை மூடினாலே காவியாவின் முகம்தான் வந்து சென்றது. அது தவறு என்று ஒரு மனம் நினைத்தாலும் இன்னொரு மனம் அதை மறுக்க இயலாமல் தவிக்கிறது. ஏன் என்னை இந்த பொண்ணு இவ்வளவு டிஸ்டர்ப் பண்றா? இது வரைக்கும் எந்த பொண்ணையும் பார்த்து நான் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இவளை பார்த்து என்னை இந்த அளவுக்கு புலம்ப வச்சுட்டாளே என்று நினைத்தவன், அவ மனசுக்குள்ளேயும் என்ன இருக்குன்னு தெரியல, ஆனா இதெல்லாம் சரி வருமானும் புரியல. இதனால தேவையில்லாம கமலியோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால நம்ம பேசாம அமைதியா ஒதுங்கி இருக்கிறதா நமக்கு நல்லது என்று நினைத்து கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு கண்ணை மூடி உறங்கினான். அதே நிலைமைதான் அங்கே காவியாவிற்கும். தூக்கம் வராமல் மெத்தையில் புரண்டு கொண்டிருந்தாள். கண்களை மூடினாலே ஆகாஷின் முகம்தான் கண்முன் வந்து சென்றது.
ஐயோ கடவுளே, என்ன ஆச்சு எனக்கு? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் நடந்ததே இல்லையே. இவர் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாரு, தூங்க கூட விட மாட்டேங்கிறாரு. கண்ணை மூடினாலும் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரியே இருக்கு. என்ன ஆச்சு எனக்கு? இது மட்டும் வீட்டுல யாருக்காவது தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், என்னை கொன்னே போற்றுவாங்க. கடவுளே, என்னை நீ தான் காப்பாத்தணும் என்று புலம்பிக் கொண்டு உருண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தவள் அசதியில் அப்படியே தூங்கிவிட்டாள். அதே நேரம் சூர்யாவும் கமலியும் போனில் பேசிக் கொண்டிருந்தனர். என்ன கமலி, இன்னைக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு சாரியை நான் சூஸ் பண்ணிட்டேனா என்று கேட்டான். ஆமா சூர்யா, நம்ம கல்யாண புடவைய நீங்க சூஸ் பண்ணி கொடுத்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒரு தனி ஃபீல் சூர்யா, அதையெல்லாம் அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும் என்று பேசிக்கொண்டிருக்க, இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கேன், எனக்கு ஒண்ணுமே தரல பாத்தியா நீ என்று கேட்டாள். உடனே அவளும், தந்துட்டா போச்சு, இப்போ எப்படி தருவ என்றதும், இங்க வந்தா கிடைக்கும் என்றாள். ஐயோ, இத்தனை மணிக்கு மேலையா? சான்ஸே கிடையாது, அத்தையும் மாமாவும் என்னை கேவலமா பாப்பாங்க என்று கூறினான். தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு கேக்குறீங்க? கம்முன்னு வாய மூடிட்டு படுத்து தூங்குங்க. பாத்தியா, நீ என்ன கலாய்ச்சிட்டியா? சரி சரி, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உன்னை நேர்ல பாக்கும்போது வட்டியும் முதலுமா நானே வசூல் பண்ணிக்கிறேன் என்று கூறினான். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். என்னோட அளவு பிளவுஸ் எடுத்துட்டு போனீங்களே, அத்தை கிட்ட கொடுத்துட்டீங்களா என்றதும், நைட்ல எந்த டெய்லர் கடையை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான், காலையில கொடுக்கறேன். சரி, அப்போ அத பத்திரமா நம்மளோட கபோர்ட்ல வச்சிருங்க. அதெல்லாம் முடியாது, நான் என் பக்கத்துலயே அதை வச்சுட்டு தான் படுத்து தூங்குறேன். சி, என்ன சூர்யா நீங்க ரொம்ப மோசம். என்னோட பிளவுஸ ஏன் பக்கத்துல வச்சிட்டு இருக்கீங்க? ஆமா கமலி, அந்த பிளவுஸ் என் பக்கத்துல இருக்கிறது நீ ஏன் இங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதான் இன்னைக்கு அது மேல கையை போட்டுட்டு தூங்க போறேன் என்று கூறினான். ஐயோ சூர்யா, என்ன சொல்றீங்க நீங்க? ஆனாலும் நீங்க ரொம்ப கெட்ட பையன் என்று கூறினான். இந்த விஷயத்துல நான் கெட்ட பையனாவே இருந்துட்டு போறேன், அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று கூறியவனிடம், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது, நான் பக்கத்துல இல்லைன்றதுனால ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருக்கீங்க, இப்போ நான் போனை வைக்கிறேன், குட் நைட் என்று கூறியவள் அவனின் பதிலுக்கு காத்திராமல் கட் செய்தாள். ஆனால் அவனோ அங்கு சிரித்து விட்டு உறங்கிவிட்டான்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.